ஒரு மனிதனுக்கு இந்த 9 அறிகுறிகள் இருந்தால் அவன் சாதாரண மனிதன் இல்லை. வணக்கம், உங்களை வரவேற்கிறோம். இந்த பிரபஞ்சத்தின் ஒவ்வொரு அணுவிலும் கடவுள் வசிக்கிறார் என்பதை நாம் அனைவரும் அறிவோம். ஒவ்வொரு இடத்திலும் கடவுள் இருக்கிறார். நம் உள்ளேயும் கூட கடவுள் இருக்கிறார். கடவுள் நேரடியாக தெரியாவிட்டாலும் அவரது இருப்பை நாம் பலமுறை உணர்கிறோம். இந்த உணர்வு சில அமானுஷ்ய சக்தி கொண்டவர்களுக்கு மட்டுமே ஏற்படுகிறது. நண்பர்களே, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் மனிதர்களின் 9 குணங்களைப் பற்றி கூறியுள்ளார். ஒரு மனிதனுக்கு இந்த 9 குணங்கள் இருந்தால் அவன் சாதாரண மனிதன் இல்லை. ஸ்ரீ கிருஷ்ணர் அத்தகைய மனிதனை சிறந்தவர் என்று கூறியுள்ளார். ஏனெனில் சாதாரண மனிதர்களுக்கு இதுபோன்ற குணங்கள் இருப்பதில்லை. ஒருவருக்கு பிறப்பிலிருந்தே இதுபோன்ற குணங்கள் தோன்ற ஆரம்பித்து அவர்கள் பெரியவர்களாகும்போது உலகில் புகழ் பெறுகிறார்கள். ஸ்ரீ கிருஷ்ணரின் கூற்றுப்படி ஒவ்வொரு மனிதனின் பிறப்பிற்கும் ஒரு நோக்கம் உண்டு. மனித பிறவி பெறுவது சாதாரண விஷயமல்ல. 84 லட்சம் யோனிகளில் மனித பிறவியே சிறந்தது என்று கூறப்பட்டுள்ளது. மனித பிறவி எடுத்து ஒரு உயிரினம் செய்யக்கூடிய காரியத்தை வேறு எந்த உயிரினமாக பிறந்தாலும் செய்ய முடியாது. அதனால்தான் மனிதர்கள் கடவுளுக்கு நன்றி சொல்ல வேண்டும். ஏனெனில் அவர்களுக்கு மனித பிறவி கிடைத்துள்ளது. மனித உடல் எடுத்த ஒவ்வொரு உயிரினமும் அதை நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். உலக நலனுக்காக பாடுபட வேண்டும். ஆனால் சில மனிதர்கள் மனித பிறவி எடுத்தும் விலங்குகளைப் போல நடந்து கொள்கிறார்கள். நம்மில் சிலர் மிகவும் அதிர்ஷ்டசாலிகள் என்பதும் உண்மைதான். ஏனெனில் அவர்கள் மீது கடவுளின் சிறப்பு அருள் உள்ளது. மேலும் சில சக்திகள் எப்போதும் அவர்களைச் சுற்றி இருந்து எல்லா நேரத்திலும் அவர்களுக்கு சரியான பாதையை காட்டி ஒவ்வொரு பிரச்சனையிலும் உதவுகின்றன. இவ்வளவு ஏன், இந்த தெய்வீக சக்திகள் சிலரை தேர்ந்தெடுத்து அவர்களும் சரியான பாதையில் சென்று மற்றவர்களுக்கும் சரியான வழிகாட்டுதலை வழங்குகின்றன. இவர்கள் மற்றவர்களையும் தர்ம பாதையில் நடக்க ஊக்குவிக்கிறார்கள். ஆனால் உங்களுடன் ஒரு அமானுஷ்ய சக்தி உள்ளது. அது எப்போதும் உங்களை காப்பாற்றுகிறது என்பதை நீங்கள் எப்படி அறிந்து கொள்வது? அதனால்தான் நீங்கள் பலமுறை மரணத்திலிருந்து தப்பித்து விடுகிறீர்கள், ஒரு பெரிய விபத்திலிருந்து தப்பித்து விடுகிறீர்கள், அல்லது ஒரு பெரிய சிக்கலில் மாட்டிக்கொள்வதில்லை. இவை அனைத்தும் அந்த அமானுஷ்ய சக்தியால் நடக்கிறது. அது நீங்கள் அதை நம்பினாலும் நம்பாவிட்டாலும் அது எப்போதும் உங்களுடன் இருக்கும். நீங்கள் சாதாரண மனிதர் இல்லை என்பதை அறிய உதவும் 9 அறிகுறிகளை இப்போது நாங்கள் உங்களுக்கு கூறப்போகிறோம். நீங்கள் மற்ற சாதாரண மனிதர்களிடமிருந்து வேறுபட்டவர். கடவுள் எப்போதும் உங்களுடன் இருக்கிறார். அந்த அறிகுறிகளைப் பற்றி இப்போது தெரிந்து கொள்வோம். முதல் அறிகுறி, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுகிறார், எந்த ஒரு செயலையும் செய்யும்போது சுக துக்கங்களைப் பற்றி கவலைப்படாதவன் குளிர் அல்லது வெப்பம் எதுவாக இருந்தாலும் தன் வேலையை இடையில் விடமாட்டான். எத்தனை தடைகள் வந்தாலும் தன் பாதையிலிருந்து விலகமாட்டான்.
எந்த சூழ்நிலையிலும் தன் வேலையை தொடர்வான். மக்கள் அவனை நல்லவன் என்றாலும் சரி, கெட்டவன் என்றாலும் சரி, அவன் தன் வேலையை முழு நம்பிக்கையுடன் செய்வான். ஒரு நாள்தான் நிச்சயம் வெற்றி பெறுவான் என்று அவனுக்கும் கடவுளுக்கும் முழு நம்பிக்கை இருக்கும். இரண்டாவது அறிகுறி, மற்றவர்களை ஒருபோதும் இழிவுபடுத்த மாட்டான். ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுகிறார், வாழ்க்கையில் ஒருபோதும் மற்றவர்களை இழிவுபடுத்தாதவன், மற்றவர்களைப் பற்றி நல்ல விஷயங்களை மட்டுமே பேசுபவன் சிறந்தவன். இன்றைய காலகட்டத்தில் மக்கள் சிறிய விஷயங்களுக்காகவும் மற்றவர்களை இழிவுபடுத்துகிறார்கள். எப்போதும் மற்றவர்களை அவமதிப்பது, புறம் பேசுவது, மற்றவர்களுக்கு தீங்கு செய்வது போன்ற பல இழிவான செயல்களைச் செய்கிறார்கள். இதனால்தான் அவர்கள் வாழ்க்கையில் ஒருபோதும் வெற்றி பெறுவதில்லை. மூன்றாவது அறிகுறி, தன் அன்றாட கடமைகளில் இருந்து மீதமுள்ள நேரத்தை கடவுளின் பக்தி, வழிபாடு மற்றும் நாமஸ்மரணையில் செலவழித்து கடவுளையே உண்மை என்று நம்பி அதை உணரும் திறன் கொண்டவர்கள். உண்மையில் அவர்களைச் சுற்றி தெய்வீக சக்திகளின் ஒரு புனிதமான வட்டம் இருக்கும். இதனால் அவர்களுக்கு கடவுளின் உணர்வு இருந்து கொண்டே இருக்கும். இந்த மக்கள் கடவுள் மீது முழு நம்பிக்கை கொண்டவர்கள். துக்கமோ அல்லது இன்பமோ எதுவாக இருந்தாலும் அவர்கள் எல்லா சூழ்நிலைகளிலும் கடவுளை நினைத்து ஒருபோதும் கடவுளை இழிவுபடுத்த மாட்டார்கள். நான்காவது அறிகுறி, சமுதாயத்தின் மீதான தங்கள் பொறுப்பை உணர்ந்து நல்ல மற்றும் புண்ணியச் செயல்களைச் செய்பவர்கள். ஆபத்தில் சிக்கியவர்களுக்கும் ஏழைகளுக்கும் ஆதரவற்றவர்களுக்கும் உதவுபவர்கள். இயற்கை சீற்றங்களின் போது விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் உதவுபவர்கள். முதியவர்களையும் உடல் ஊனமுற்றவர்களையும் ஒருபோதும் இழிவுபடுத்தாதவர்கள். யாரையும் இழிவாகக் கருதி ஒருபோதும் புறக்கணிக்காதவர்கள் மனிதர்களில் சிறந்தவர்கள். ஒவ்வொரு மனிதனிடமும் இத்தகைய குணங்கள் இருப்பதில்லை. தெய்வீக அருள் பெற்றவர்களிடம் மட்டுமே இத்தகைய குணங்கள் இருக்கும். அவர்கள் தாங்களாகவே புண்ணிய செயல்களைச் செய்வார்கள். செயல்களைச் செய்பவன் மற்றும் மற்றவர்களையும் அத்தகைய செயல்களைச் செய்யத் தூண்டுபவன். ஐந்தாவது அறிகுறி, அநீதி செய்யாதவன். ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுகிறார், ஒருபோதும் மற்றவர்களுக்கு அநீதி இழைக்காதவன், ஒருபோதும் மற்றவர்களின் செல்வத்தை பறிக்காதவன், ஒருபோதும் மற்றவர்களின் பலவீனத்தை பயன்படுத்தாதவன் சிறந்தவன். ஒருபோதும் மற்றவர்களின் வாழ்வாதாரத்திற்கு தீங்கு விளைவிக்காதவன், மற்றவர்களை ஒருபோதும் வெறுக்காதவன் இந்த உலகில் புகழ் பெறுகிறான். ஆறாவது அறிகுறி, முன்கூட்டியே உணரும் தன்மை. உலகில் சிலருக்கு மட்டுமே ஒரு தனித்துவமான சக்தி உண்டு. இதன் மூலம் எதிர்காலத்தில் நடக்கவிருக்கும் சில குறிப்பிட்ட நிகழ்வுகளை அவர்கள் முன்கூட்டியே உணர்ந்து கொள்வார்கள். எதிர்காலத்தில் ஏதேனும் பெரியது நடக்கப் போகிறது என்றால் அவர்களுக்கு முன்கூட்டியே தெரிந்துவிடும். அவர்களின் மனம் திடீரென்று அமைதியற்றதாகிவிடும். சுற்றியுள்ள சூழலில் மாற்றங்களை உணர்வார்கள். இயற்கையில் சில அசுப சகுனங்கள் தோன்றுவதை உணர்வார்கள். இதனால் ஏதோ பெரியது நடக்கப் போகிறது என்பதை அறிந்து எச்சரிக்கையாகி விடுவார்கள்.
ஏழாவது அறிகுறி, சிலர் எப்போதும் தங்கள் சுற்றுப்புறத்தில் ஒரு குறிப்பிட்ட வகை நறுமணத்தை உணர்வார்கள். எப்போதும் நறுமணமிக்க மலர்கள், தூபப் பொருட்கள், ஊதுபத்தி அல்லது கற்பூரம் போன்ற புனிதமான நறுமணம் காற்றில் மிதப்பதாக உணர்ந்தால் அது அவருக்கு அருகில் கடவுளின் இருப்புக்கான அறிகுறியாகும். அத்துடன் அந்த நபருக்கு தெய்வங்களின் ஆசிர்வாதமும் உண்டு. எட்டாவது அறிகுறை நண்பர்களே, நமது சாஸ்திரங்களில் பிரம்ம முகூர்த்த நேரம் மிகவும் சுபமானதாக கருதப்படுகிறது. இது நாளின் மிக முக்கியமான நேரமாகும். சாஸ்திரங்களில் இது தேவர்களின் நேரம் என்று அழைக்கப்படுகிறது. ஏனெனில் இந்த நேரத்தில் வளிமண்டலத்தில் ஒரு தனித்துவமான நேர்மறை ஆற்றல் பரவுகிறது. அதனால்தான் சாஸ்திரங்களில் பிரம்ம முகூர்த்தமே விழிப்பதற்குச் சிறந்ததாக கருதப்படுகிறது. உலகில் பெரும்பாலான மக்கள் பிரம்ம முகூர்த்தம் முடிந்த பிறகே தூங்கி எழுகிறார்கள். ஆனால் ஒரு நபர் தினமும் பிரம்ம முகூர்த்தத்தில் தானாகவே எழுந்திருக்க ஆரம்பித்தால் அது ஒரு அமானுஷ்ய அறிகுறியாக கருதப்படுகிறது. தினசரி பிரம்ம முகூர்த்தத்தில் விழிப்பவர்கள் வாழ்க்கையில் ஒருபோதும் தோல்வியடைவதில்லை. இந்த நேரத்தில் விழிப்பவர்கள் எப்போதும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள் மற்றும் தங்கள் மனதை கடவுள் பக்தியில் ஈடுபடுத்துவார்கள். இவர்களின் புத்தி மற்றவர்களை விட கூர்மையாக இருக்கும். இவர்கள் மிகவும் புத்திசாலிகள். பிரம்ம முகூர்த்தத்தில் விழிப்பவர்களின் மனம் ஒரு நீர்த்தேக்கம் போல அமைதியாக இருக்கும். இவர்கள் ஒருபோதும் சண்டை சச்சரவுகளில் ஈடுபடுவதில்லை, ஒருபோதும் வாக்குவாதத்தில் மாட்டிக்கொள்வதில்லை. இத்தகைய நபர் நிச்சயமாக கடவுளின் ஆசீர்வாதம் பெற்றவர். விருப்பப்படி செய்கிறான். அப்படிச் செய்ய தெய்வீக சக்திகளே அவனை தூண்டுகின்றன. ஒன்பதாவது அறிகுறி நண்பர்களே, பலமுறை நாம் கோவில் அல்லது ஏதேனும் ஒரு மத ஸ்தலத்திற்கு பஜனை, கீர்த்தனை அல்லது கதை கேட்கச் செல்கிறோம். எவ்வளவு அழகான பஜனையாக இருந்தாலும் அல்லது எவ்வளவு நல்ல கதையாக இருந்தாலும் இடையில் நம் கவனம் சிதறிவிடுகிறது. சில சமயங்களில் நம் வீட்டைப் பற்றியோ, சில சமயங்களில் நம் பிரச்சனையைப் பற்றியோ அல்லது அருகில் அமர்ந்திருக்கும் மக்களைப் பற்றியோ சிந்திக்கிறோம். ஆனால் சிலரோ இந்த பஜனை, கீர்த்தனை அல்லது கதை கேட்பதில் ஆழ்ந்து விடுகிறார்கள். அவர்களுக்கு வேறு எந்த நினைவும் இருக்காது. அவர்களுக்குச் சுற்றி தூய்மையான உணர்வு மட்டுமே இருக்கும். சங்கொலி, புல்லாங்குழல் அல்லது கோயில் மணியின் ஓசை போன்ற பல சுப சப்தங்கள் கேட்கும். நிச்சயமாக இத்தகைய மனிதர்கள் கடவுளின் அருளுக்குட்பட்டவர்கள். கடவுள் அவர்களுக்கு மிகவும் நெருக்கமாக இருக்கிறார். அதனால்தான் அவர்களுக்கு இந்த அற்புதமான ஒலிகள் கேட்கின்றன. கடவுளின் பாதங்களிலேயே பரமானந்தத்தை உணர்ந்து கடவுள் பக்தியையே உண்மையான ஆனந்தமாக கருதுபவன் ஒருபோதும் துக்கப்படமாட்டான், மற்றவர்களுக்கும் துக்கம் கொடுக்க மாட்டான்.
இத்தகைய மனிதனின் மனமும் மூளையும் எப்போதும் அமைதியாக இருக்கும். இதனால் அவன் ஒருபோதும் உண்மை மற்றும் நற்பண்பு பாதையிலிருந்து விலகமாட்டான். இது கடவுளிடமிருந்து கிடைத்த ஒரு சிறப்பு ஆசீர்வாதமாகும். இதன் மூலம் அவன் எப்போதும் சமூகத்தில் மரியாதைக்குரிய இடத்தை பெறுகிறான். நீங்கள் பாக்கியசாலி. நீங்கள் ஒரு சிறந்த பதிவிரதா ஸ்திரீ. அன்னை லக்ஷ்மியின் அருள் எப்போதும் உங்கள் மீது பொழியும். நீங்கள் நிச்சயமாக ஒரு புண்ணிய ஆத்மா. நீங்கள் அந்த வீட்டில் இருப்பதால் அந்த வீட்டில் அமைதி நிலவும். உங்களாலேயே உங்கள் குடும்பத்தினர் பாவங்களிலிருந்து விடுபட்டு மகிழ்ச்சியுடன் வாழ்கிறார்கள். ஆகவே நண்பர்களே, ஒருவருக்கு இந்த 9 அறிகுறிகள் இருந்தால் அந்த நபரின் மீது கடவுளின் சிறப்பு அருள் உள்ளது என்று புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கும் இது போன்ற அறிகுறிகள் இருந்தால் கருத்துக்களில் அவசியம் தெரிவிக்கவும். தகவல் பிடித்திருந்தால் வீடியோவை லைக் செய்யுங்கள். கருத்துக்களில் ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா என்று அவசியம் எழுதுங்கள். அத்துடன் சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் அனைவருக்கும் நன்றி.